வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். கார்த்திகை மாசம் பிறந்துருச்சு. அந்த வாங்க ஐயப்பருக்கு மாலை போடுறவங்க கொஞ்சம் பேர் இருக்காங்க. முருகர் கோயிலுக்கு போகணும். இந்த கார்த்திகை மாசம் முழுக்க அந்த கார்த்திகேயனை தரிசனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், வழிபட்டுட்டே இருக்கணும். அப்புறம் இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பாருங்க. அன்னைக்கு பெருமாள் கோயில் போய் சாமி கும்பிடணும். கேட்ட வரம்லாம் அன்னைக்கு கொடுத்துருவாரு பெருமாள். அப்புறம் என்ன, ஆஹ் அந்த பெரிய கார்த்திகையில் என்னைக்கு வருதுன்னு பாருங்க. மண் சட்டி விளக்குலாம் வாங்கணும். மண் சட்டியில விளக்கேத்தி வச்சோம் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லதான். இப்படி ஒரு பெரிய வருஷம் வச்சிருக்கோம் தெரியுமா கார்த்திகை மாச வழிபாட்டுக்கு. ஆனா அந்த கார்த்திகை அப்படிங்கிற அந்த சொல் எங்க இருந்து வந்தது அப்படின்னா, கார்காலம், குளிர்ந்த காலமும் அப்படிங்கிறதுனாலதான் கார்த்திகை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. நீங்க நல்லா பாருங்க, சாயங்காலம் சீக்கிரம் இருட்டிரும். கார்த்திகை மாசம் முழுக்க ஆறு மணி தான் ஆகுது, எட்டு மணி ஆன மாதிரி இருட்டி கிடக்கு தெருவுன்னு சொல்லுவோம். இப்ப இந்த வாசல்ல அதனால கார்த்திகை மாசம் முழுக்க ரெண்டு பக்கமும் விளக்கு வைக்கிற பழக்கம் நமக்கு வந்துச்சு. அந்த காலத்துல மின் விளக்குகள்லாம் இல்லாத நேரத்துல அந்நேரத்துக்கு மேல வழிப்போக்கர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கும், நம்ம வழிபாட்டுக்குரியதாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனாலதான் அந்த வாசல்ல விளக்கு வைக்கிற வழக்கம் நமக்கு வந்துச்சு. இந்த கார்த்திகை மாசத்துல ரொம்ப முக்கியமா ஏற்றப்படுற மூன்று தீபங்கள் என்னெல்லாம் அப்படின்னா, குமராலய தீபம், விஷ்ணுவாலய தீபம், சர்வாலய தீபம்னு சொல்றாங்க. நம்மளோடது பொதுவாவே தீப வழிபாடு தான். கோயிலுக்கு போன உடனே நம்ம கையெடுத்து கும்பிட்டு சாமி கும்பிட்றது கிடையாது. தீபாராதனை காட்ட ஆரம்பிச்ச உடனே தான் சாமி கும்பிடும். அப்ப அந்த தீபாராதனை காட்டுறாங்கல்ல, அதுதான் டைமு. அப்பந்தான் சாமி கும்பிடணும்னு நமக்கு ஏன் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த ஒளி வடிவுல, அந்த ஜோதி வடிவுல தான் நம்ம கடவுளை காண்கிறோம் அப்படிங்கிறதான் நம்மளோட வழக்கமா இருந்திருக்கு. இப்ப இந்த அக்கினி தீபம் அப்படிங்கிறது உலகத்துக்கே ஒளி தரக்கூடிய ஒன்னா இருக்கு அப்படிங்கிறதுனால அதை நம்ம வணங்குறதுக்கான மாதம் இந்த கார்த்திகை மாதம்னு சொல்லலாம். முதல்ல குமராலய தீபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, முருக வழிபாட்டுக்குரிய தீபம். கார்த்திகை மாசம் எதுக்கு முருகனை வழிபடுறாங்க அப்படின்னா, சிவனோட நெற்றி பொறியிலிருந்து தெரி தெரித்து ஆறு குழந்தைகள் பிறந்துதாங்க. இந்த ஆறு குழந்தைகளும் சரவண பொய்கையில இருக்கும்போது இந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு கார்த்திகை பெண்கள் தூக்கி வளர்த்தாங்களாம். இந்த கார்த்திகை பெண்களை கொண்டாடுற மாதம் தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல முருகனை வளர்த்த, அதாவது முருகனோட அந்த பால வடிவத்தை கொண்டாடுவாங்க. நீங்க பொதுவா முருகர் கோயிலுக்கு போனோம்னாலே, முருகரை பார்த்தோம்னாலே ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நம்ம கேட்காமலே ஒரு சின்ன குழந்தை வந்து நமக்கு ஒரு முத்தம் கொடுத்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அதே மகிழ்ச்சி ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு வந்தா அந்த நிம்மதி அப்படியே நம்மகிட்ட இருக்கும். அப்படியான ஒரு குமர கடவுளோட வழிபடுற ஒரு மாதமா இந்த கார்த்திகை மாதம் இருக்கும். ரெண்டாவது விஷ்ணு ஆலய தீபம்னு சொல்றோம்ல, ரோஹிணி நட்சத்திரத்தை அன்னைக்கு பெருமாள் கோயில்ல போய் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டா பெருமாள் எல்லாமே எழுதி கொடுப்பாரு இந்த கார்த்திகை மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவதா என்ன அப்படின்னா சர்வாலய தீபம். சர்வாலய தீபம் அப்படின்னா நம்ம அந்த பெரிய கார்த்திகைன்னு சொல்லி வீடு நிறையா விளக்கு வைப்போம். நிறைய பேர் வேற வேற விதமான, இப்ப ரீசெண்டா தண்ணி ஊத்துனாலாம் விளக்கு எரியுது அப்படிலாம் கொண்டு வந்துட்டாங்க.
ஆனா அந்த மண் சட்டியில எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ஏத்துற விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, அந்த விளக்குல இருந்து பரவுற அந்த காற்றின் மூலமா இந்த உலகம் சுத்தப்படுது, காற்று மாசுபாடுலாம் இல்லாம ஆகுது அப்படிங்கிறது ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. அதனாலதான் அந்த மண் சட்டியில விளக்கு வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இல்லைங்க எங்க வீட்டுல அதெல்லாம் கிடையாது, நாங்க வேற வேற விளக்கு தான் வச்சிருக்கோம் அப்படின்னா ஒரு விளக்காவது மண் விளக்கா இருக்கணும். மண்ணால் செய்யப்பட்ட விளக்கா ஒரு விளக்காவது ஏத்தணும். பொதுவா இந்த சர்வாலய தீபம் எத்தனை விளக்கு வீட்டுல ஏத்துவாங்க அப்படின்னா இருபத்தி ஏழு விளக்குகள் ஏத்தணும் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இந்த இருபத்தி ஏழு என்ன அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கிற விளக்குகள், அதுதான் வந்து இருபத்தி ஏழு விளக்கு. அதுக்கெல்லாம் வசதி இல்லைங்க, அவ்வளோ எண்ணெய் வாங்க முடியாது, திரி வாங்க முடியாது அப்படின்னா ஒரு விளக்கு ஏத்துங்க போதும். ஏன் ஒரு விளக்கு கூட போதும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அடிமுடி தேடி அண்ணாமலையார்னு சொல்லுவாங்கல்ல, அண்ணாமலையார் சிவபெருமானோட அடியையும் முடியையும் தேடி நாராயணரும் பிரம்மனும் கிளம்புறாங்க. பிரம்மன் மேல முடியை தேடி போய்கிட்டு இருக்காரு, மேல மேல போய்கிட்டே இருக்காரு, போய்கிட்டே இருக்கு, முடிய காணும், இன்னும் போய்கிட்டே இருக்காரு அண்ணாமலையார். கீழே நாராயணர் பன்றி வடிவுல மாறி கீழே தோண்டி போய்கிட்டே இருக்காரு. கால் எங்க இருக்குன்னு தேடி, அடி எங்க இருக்குன்னு தேடி போகும்னு போய்கிட்டே இருக்காரு. ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் போய்கிட்டே இருக்காங்க. ஆனா கண்டுபிடிக்க முடியல. ஏன் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா, சிவபெருமான் ஜோதி வடிவுல இருந்தார். தீப வடிவுல இருக்கிற இறைவனுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. அப்படி அடிமுடி தேடியும் அடைய முடியாத அண்ணாமலையார் ஜோதி வடிவுல திருவண்ணாமலையில காட்சி தருவார். இந்த திருவண்ணாமலையில தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டுல அன்னைக்கு எல்லாரும் தயாரா இருப்பாங்க. அங்க ஏற்றி முடிச்ச உடனே அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிக்கிட்டே வீட்டுல ஒரு விளக்கு ஏத்துனோம்னா அந்த சிவபெருமானே தன்னோட குடும்பத்தோட, உமாதேவியாரோட, முருகரோட, பிள்ளையாரோட, எல்லா தேவர்களோடையும் நம்ம வீட்டுல வந்து குடியிருந்து நமக்கு வேணுங்க வரத்தை கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படிங்கிற மாதிரி அவன் ஒளியாலே இந்த உலகத்தின் ஒளி கூட்டப்படும், நம் உள்ளத்தில் ஒளி ஏற்றப்படும் அப்படிங்கிற வகையில இந்த கார்த்திகை மாத தீப வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையிலையும் பெரிய ஒளியை உண்டாக்கும். நன்றி.